அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025. சனி பகவான் நவம்பர் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத அந்த பதிவுல நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியா வரக்கூடியது துலாம். துலாம் ராசி மற்றும் துலாம் ராசியுடைய நட்சத்திரங்களான சித்திரை, சுவாதி, விஷாகம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா சனி பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. சனி வந்து நமக்கு ஒரு யோக கிரகம், அதாவது 4, 5க்குரிய ஒரு யோகாதிபதியாக சனி பகவான் வருவாரு. அவர் வந்து ஆறாம் இடத்துல போய் அமர்றது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆனா வக்ரத்துல இருந்தது வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுத்து இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறது அந்த அளவுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. இருப்பினும் ஆறாம் பாவகத்தை வலிமையடைய வைப்பாரு. ஆறாம் பாவகம் சார்ந்த காரகத்துவங்களை, ஆதிபத்தியம் சார்ந்த விஷயத்தை சிறப்படைய வைப்பார். அது ஒரு உன்னதமான அமைப்பு. இருப்பினும் சனி பகவான் தன்னுடைய ஆதிபத்தியமாகிய 4ஆம் இடம் 5ஆம் இடத்தை கொஞ்சம் கெடுப்பார். அதுல சில மைல்டா ட்ரபிள கொடுப்பாரு. அதே மாதிரி சனி பார்க்க அந்த இடம் பால்னு சொல்லியிருக்காங்க, சனி பார்க்க சர்வநாசம் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில சனி பகவான் எந்தெந்த இடங்களை பார்க்கிறாரோ அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் வீக் ஆகும். தன்னுடைய மூன்றாவது பார்வையால நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பாரு. மேலும் தன்னுடைய சப்தம பார்வையால நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. மேலும் தன்னுடைய 10வது பார்வையால நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 3ஆம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பாரு. இந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் வீக் பண்ணுவாரு. தான் அமர்ந்த இடத்தை வலிமையடைய வைப்பாரு. இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான சிறப்பு பலனை தரப்போகுது, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா பார்க்கலாம். முதலாவதா சனி ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகிற அமைப்பு. தைரிய அபிவிருத்தி கிடைக்கும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை பிறந்துரும். மேலும் குருவுடைய பார்வையில வேற சனி பகவான் வந்துடுறாரு. உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துடுறாரு. எனவே தைரிய அபிவிருத்தி, என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற மாதிரியான மனநிலை, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல். உங்களுக்கு எகெயின்ஸ்டா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் வந்து உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிருவாங்க, அல்லது உங்க அந்த பிரச்சனையை விட்டு விலகி போயிடுவாங்க. எனவே எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், கடன் சுமையை குறைக்கக்கூடிய ஆற்றல், கடன் பிரச்சனையிலிருந்து வெளில வருவீங்க. சோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். இருப்பினும் ஆறாம் அதிபதி நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 10ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. பழைய கடனை முடிச்சுட்டு புதிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக புதுசா கடன் வாங்கி வேற எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ற ஒரு சிந்தனையை கொடுக்கும். இருப்பினும் பழைய கடன் முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். ஹெல்த் ரீதியா இருக்கிற ட்ரபிள்லாம் வந்து நியூட்ரல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம். அதாவது பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான நிவர்த்தி கிடைச்சிரும். மேலும் உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில சில சுமை அமைப்புகள் இருக்கும். உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில சில குறை அமைப்புகள், சுமை அமைப்புகள் இதெல்லாம் அந்த நேரத்துல வெளிப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்றதுக்கான சிறப்பு பலன்.
இப்போ சனி பகவான் 4, 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகமா வருவாரு. 5ஆம் இடத்துல ஆல்ரெடி ராகு பகவான். எனவே இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துக்கு பிறகு, அதாவது நவம்பர் 27க்கு மேல தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாய் வழி உறவுகள், தாயாருடைய உறவு நிலை இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்படலாம். தாயாருக்கு மனக்கவலை அதிகரிக்கலாம், அல்லது தாயாரோட அதிகமான கருத்து போராட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட அக்கறையோடு இருக்கிறது சிறப்பு. அடுத்து இந்த வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில விரய செலவுகள் அல்லது வண்டி வாகனம் சார்ந்த வகையில சில கடன் சுமை அமைப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுலயும் நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். அடுத்து 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு பழைய உடல் ஆரோக்கிய பிரச்சனை நிவர்த்தி ஆகுது. ஆனா புதுசா ஏதாச்சும் ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ஒரு ட்ரபிள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா சளி தொந்தரவு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, செரிமான கோளாறு, குடல் சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனை வருது, கழிவு நீக்க உறுப்புகள் ஏதாச்சும் பிரச்சனை வருது, கால் பாதம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனை, கால் பாதத்துல பெயினா இருக்கிறது, ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறது, அதே மாதிரி ஷோல்டர், தோள்பட்டை, கை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் ஒரு சில குழப்ப அமைப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நான் இப்ப சொல்லியிருக்க விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். இருப்பினும் பழைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆல்ரெடி இருக்கிற உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். புதுசா இது மாதிரி புதிய பிரச்சனையை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தோம்னாக்கா ஒரு சிறப்பான நல்ல பலன்களை நிச்சயமா நம்மளால அடைய முடியும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த டைமிங்ல கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். கவனம் செலுத்த முடியாத கவனச்சிதறல் சார்ந்த வகையில சில குழப்ப அமைப்புகள் இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி நமக்கு வந்து 6ஆம் இடத்துல போய் அமர்ற அமைப்பு. எனவே கவனம் செலுத்த முடியல, கல்வி சார்ந்த வகையில கவனம் செலுத்த முடியல அப்படிங்கிற மாதிரியான சில குழப்ப அமைப்புகள் இருக்கும். எனவே மாணவ மாணவிகள் படிப்புல கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு செயல்படுறது நல்லது. தேவையில்லாத செயல்பாடுகளை கொஞ்சம் குறைச்சி நம்ம செயல்படும் போது சுப செய்திகளை மிக விரைவாக நம்மளால அறுவடை செய்ய முடியும். எனவே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கல்வியில கொஞ்சம் அக்கறை தேவை. அடுத்தது 5ஆம் பாவகம் கொஞ்சம் இயக்கத்தை அடையுது. 5ஆம் பாவத்துல ஆல்ரெடி ராகு, 5 குடையவர் வந்து 6ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தியாக போறாரு. ஸோ இது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. எனவே குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமத அமைப்புகள் இருக்கும். குரு பார்வை நமக்கு 5ஆம் இடத்தை விட்டு விலகுது. ஆனா 5ஆம் அதிபதியை குரு பார்க்கிறாரு. எனவே ஒரு சில மருத்துவ செலவுகள் தடை தாமதத்தோட குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் இது மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா சில வருத்த அமைப்புகளை கொடுக்கும், தடை தாமதத்தை தான் மேஜரா கொடுக்கும். குரு பார்வை சனி மேல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்தி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்யலாம். அது தடைப்படுது தாமதப்படுதுன்னு பெருசா கவலைப்பட வேண்டாம். மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது சுப செய்தி மிக விரைவாக கிடைக்கும். அடுத்ததாக பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். இந்த நேரத்துல பிள்ளையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில ஒரு மாதிரி விரிசல் அமைப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால பிள்ளையுடைய உடல், மனம், உறவு நிலை இதுல கொஞ்சம் நம்ம அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. பிள்ளைகளை அனுசரிச்சு செயல்படணும். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல அதிகமா கோவப்படுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்பு, பிள்ளைகளோட பேசிக்காம இருக்கிற சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படலாம். பிள்ளைகள் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒரு சுப விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமைப்பு அதிகரிக்கலாம். இன்னும் ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி கிடைக்க மாட்டேதே அப்படிங்கிற மாதிரியான கவலை உணர்வுகள்லாம் வரலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போக வேண்டியது கொஞ்சம் அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது காதல் உறவு, பூர்வீகம், பூர்வீக சொத்து இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது காதல் உறவு சார்ந்த வகையில சில கசப்பான நினைவுகள் ஏற்படுறது வாய்ப்புகள் உண்டு. இல்ல காதல் உறவுல இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும், எதுலையும் அவசரப்படாம இருக்கணும், உணர்ச்சி வசப்படாம இருக்கணும், கோபமான உணர்வுகள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல பார்ட்னரோட ஈகோ பிரச்சனை எல்லாம் வரலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது ஒரு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். காதல் உறவு சார்ந்த வகையில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அதனால காதல் உறவு சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு இந்த நேரம் வந்து அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை, கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது சிறப்பு. அடுத்தது நம்ம பார்க்கிறது பூர்வீகம், பூர்வீக சொத்து. இந்த நேரத்தில் பூர்வீக சொத்து ரிலேட்டடா சில குழப்ப அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. எனவே இந்த நவம்பர் 27க்கு மேல பூர்வீக சொத்து ரிலேட்டடா எந்த ஒரு பிரச்சனையிலும் நம்ம இறங்காம இருக்கிறது சிறப்பு. இந்த நேரத்துல பூர்வீகம், பூர்வீக சொத்து ரிலேட்டடா சில மன உளைச்சல் எல்லாம் ஏற்படலாம். வம்பு, வழக்கு இது போல ஏதாச்சும் பிரச்சனை அமைப்புகள், எதிர்ப்புகள் ஏதாச்சும் ஏற்படுறது வாய்ப்பு உண்டு. இல்ல பூர்வீக சொத்தை விற்கிறேன், பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அதை சரி பண்ணலான்னு இறங்குறேன்னு இந்த நேரத்துல இறங்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அடுத்து குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றது சிறப்பு. இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடுலாம் தடைப்படும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் மாத்தி மாத்தி அதை நம்மளை தடைப்படுத்திக்கிட்டே இருக்கும். இல்ல முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றதுக்கு ட்ரை பண்றது நல்லது. ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலே புத்தி தடுமாறும், அவசர குணம் அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு அதிகரிக்கும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வரும். அப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்குங்கிற அந்த எதிர்பார்ப்பு குணத்தை அதிகமா கொடுக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த நேரத்துல நமக்கு சுபத்துவமான வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது சனி பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்துல பதியும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். இதுல சனி பார்வை பதிகிறது வந்து பார்த்தோம்னா ஹெல்த் ரீதியா சில மைல்டான ட்ரபிளை கொடுக்கும். நான் ஆரம்பத்திலேயே சில இன்டிமேஷன் கொடுத்துருக்கேன், அதுல கொஞ்சம் நம்ம அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ்னு ஏதாச்சும் இப்போ நடக்குதுன்னா அதுல சில குழப்ப அமைப்புகள் தென்படும். இந்த நேரத்துல வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ்னு எதுலையும் போய் இறங்கிடக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போய் போட்டுறக்கூடாது. சாட்சி கையெழுத்து எதுக்கும் போய் நீங்க இந்த வழக்குகளுக்கு போய் சாட்சி கையெழுத்து போடுறேன்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுல மாட்டிப்பீங்க. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்ததாக சனி பகவானுடைய சமசப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பதியுது. இந்த 12ஆம் இடத்துல சனி பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இது பயணத்தை அதிகப்படுத்தும், அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல் அதிகமா கொடுக்கும், பயணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா வரும். அடுத்து 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதுனால பொருளாதார ரீதியா நிறைய விரைய செலவு இருக்கும், பண தேவை அதிகரிக்கும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது கையில நிக்க மாட்டேங்குது, எப்படியோ கரைஞ்சிடுது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் எப்படியோ இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல 12ஆம் இடம் ஆக்டிவ் ஆகுறதுனால சம்பாதிக்கிற பணத்தை ஆல்ரெடி கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பொருளாதார பற்றாக்குறை, தேவைகளை நம்மளால சரிவர நிறைவேற்றி கொள்ள முடியல, அதுக்கு தேவையான பொருளாதாரம் நம்ம கையில இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில கம்ப்ளைண்ட்லாம் அந்த நேரத்துல கொடுக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயம், கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த நேரத்துல சளி தொந்தரவு, மருத்துவம் சார்ந்த வகையில சில இடர்பாடு, மருத்துவ செலவு இதெல்லாம் மைல்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மொத்தத்துல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை, கொடுத்தல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது மெயினா பாக்குறது பயணம், தேவையில்லாத அலைச்சலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இரவு நேரங்கள்ல பயணம் செய்யறதை குறைச்சிக்கிறது நல்லது. மேலும் இந்த 12ஆம் இடத்துல சனி பார்வை பதிகிறதுனால சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, சரியான டயத்துக்கு தூங்க முடியாது. இதுல எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருந்து டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும், மைண்டை ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணணும். ஸோ இதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக சனி பகவானுடைய 10வது பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 3ஆம் இடத்துல பதியும். இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம், கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல சனி பார்வை பதியும் போது இளைய சகோதரத்துவத்துடைய உறவு நிலையில சில குழப்ப அமைப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரத்துவத்தோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். எந்த பிரச்சனையும் எந்த வாக்குவாதமும் இல்லாம அவர்களுடைய உறவு நிலையில கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. அதே போல இளைய சகோதரத்துவத்துடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்த் ரீதியா ட்ரபிள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கேர் எடுத்துக்கணும். மேலும் இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு மாதிரி பய உணர்வு லைட்டா வரும். ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்படுற மாதிரியான பய உணர்வு வரும், தயக்க உணர்வு வரும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு தயக்கம் கொள்ற அந்த மனநிலையை இந்த சனி பார்வை 3ல பதிகிறதுனால கொடுக்கும். ஆனா 6ல இருக்கிற சனி பகவான் சமாளிக்கிற அமைப்பை கொடுத்துருவாரு. என்ன வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாங்கி நிக்கிற அந்த அமைப்பை கொடுத்துருவாரு. ஆனா 3ஆம் இடத்துல சனி பார்வை பதிகிறதுனால சில தயக்க குணமும் சில பய உணர்வும் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி தடை ஏற்படும். ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுல ஏதாச்சும் தடுமாற்றம், தடை தாமதம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருப்பினும் 11ஆம் இடம் கேதுவுடைய ஆதிக்கத்துல இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் ஏதோ ஒரு வகையில நமக்கு கிடைச்சிரும். என்னதான் செலவு அதிகமா இருந்தாலும் பண வரவும் கணிசமா இருக்கும். அதுல பெரிய அளவுல தடுமாற்றங்கள்லாம் இருக்காது. பொருளாதார ரீதியா சில நெருக்கடி அமைப்பு இருக்கும். ஆனா அதை சமாளிக்கிறதுக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது இதுல எல்லாம் கொஞ்சம் ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். அதிகப்படியாக கடன் வாங்கி இதுலயும் போய் சுழல்ல போய் மாட்டிய கூடாது. ஏன்னா குரு வந்து 10ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. எனவே கடன் வாங்கி தொழில் செய்யறது, கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்றது, இப்படி சிந்தனை போகும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படியே கடன் வாங்கி நீங்க பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். கடன் வாங்குற அமௌண்ட் ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். உங்க எஃபோர்ட் அதிகமா இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. பொதுவா அந்த நேரத்துல கடன் வாங்கி பிசினஸ் பண்றதெல்லாம் அட்வைசபிள் இல்லை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. உங்களுக்கு தசா புக்தி அந்தரம் வந்து ஃபேவரா இருக்குனாக்கா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் லெவல் வந்து ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். அடுத்தது தொழில், உத்தியோகம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது உத்தியோகத்துல ஒரு சுமை அமைப்பு இருக்கும். பிடிக்காத ஒரு வேலையை வேற வழி இல்லாம செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு நிறைய பேர் தள்ளப்பட்டிருப்பாங்க. உத்தியோகத்துல மாற்றத்தை எதிர்பார்க்க இந்த காலகட்டம் வந்து தூண்டுதலை ஏற்படுத்தும். மனமானது ஒரு இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு ஜம்ப் ஆனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல சிலருக்கு வந்து இடமாற்றங்கள்லாம் ஏற்படும். வேற வேலைக்கு ஜம்ப் ஆவாங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி 10ல அல்ல இடமாற்றம், தொழில் மாற்றம் இது சார்ந்த வகையில சிந்தனை அப்படிங்கிறது பயணிக்க ஆரம்பிக்கும். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுமை அமைப்புகள் எங்க போனாலுமே இருக்கும். ஒரு மாதிரி உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு இருக்கும். அதே போல தொழில் சார்ந்த வகையிலையும் ஒரு தன்னிறைவு அடைய முடியாத ஒரு அமைப்பு இருக்கும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருப்போம், அதுக்கு ஈக்குவலான ஒரு ப்ராஃபிட், நம்ம எதிர்பார்க்கிற ப்ராஃபிட் நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்டேபிளா கிடைக்காது. ஒரு லாபத்தை நம்மளால கண்ணால பாக்குறதுல சில சிரம அமைப்புகள்லாம் இருக்கும். 11ஆம் இடம் கொஞ்சம் கேதுவுடைய ஆதிக்கத்துல இருக்கிறதுனால தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிரும். ஸோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. மற்றபடி தொழில், உத்தியோகம் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அக்கறை எடுத்து கவனம் செலுத்தி அவசரம் இல்லாம செயல்படுறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். 10ஆம் இடத்துல குரு வந்து உச்சமாகிறதுனால நிறைய பேருக்கு சிந்தனை எங்க போகும்னாக்கா மாற்றத்தை நோக்கி தான் போகும். தொழிலை சேஞ்ச் பண்ணலாம், உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சிந்தனை போகும். என்ன கேட்டா அந்த நேரத்துல சேஞ்ச் பண்ணாலும் அந்த ப்ரெஷரான அமைப்பு இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இருக்கிறத நகர்த்துறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அடுத்து நம்ம ஃபேமிலி சார்ந்த விஷயம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 2ஆம் இடம் சுபத்துவமாக தான் இருக்கு. பெருசா பாவகிரகத்துடைய ஆதிக்கத்துல எல்லாம் வரல. அதில் ஃபேமிலி ரீதியா நல்ல சப்போர்ட் இருக்கும். குடும்பத்துல தாய் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி ஃபேமிலியோட சப்போர்ட் இருக்கும். ஃபேமிலி சார்ந்த வகையில சுப மாற்றங்கள்லாம் உண்டு. குடும்பத்துல சுப நிகழ்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 7ஆம் இடம் பெருசா பாதிக்கப்படலை. 7ஆம் இடம் கொஞ்சம் சுபத்துவமா தான் இருக்கு. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகளை செய்யலாம். குருவும் நல்ல நிலையில தான் இருக்காரு. குரு 10ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. எனவே திருமண சுபகாரியங்களை செய்யறதுக்கு இந்த நேரம் வந்து ஒரு ஃபேவரான டைம் பீரியடா இருக்கும். இல்ல திருமணம் சார்ந்த வகையில முயற்சியில இருக்கீங்கன்னா அதுல சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல்லாம் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடைய உறவு நிலையில இருந்த விரிசல் அமைப்புகள்லாம் குறையும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. வாழ்க்கை துணையால ஆதாயம்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு இந்த நேரத்துல பாசிட்டிவா தான் இருக்கு. ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் வலிமை அடையுது. ஆனா 4, 5, 8, 12, 3 இந்த இடங்கள்லாம் வலிமை குன்றக்கூடிய அமைப்புக்கு வருது. இருப்பினும் குரு பார்வையில சனி பகவான் வர்றதுனால எதையும் தாங்கக்கூடிய வலிமையை நமக்கு கொடுத்துருவாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எளிமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை நமக்கு கொடுத்துரும். அதனால நம்ம பயப்படாம அந்த நேரத்துல டிராவல் பண்ணலாம். குறிப்பா பொருளாதாரம், வேலை, உங்களுடைய தொழில் இதுல கொஞ்சம் ப்ரெஷர் அமைப்பு இருக்கும். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டா போதும். மற்ற விஷயம்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிரும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள 12 பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல 12 பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.